கரூர் சம்பவத்தில் CBI விசாரணை மிக முக்கியமான இடத்தை எட்டி இருக்கிறது. இந்த வேளையில சிசிடிவி கேமரா ஆதாரங்களோடு முக்கியமான ஒரு நபர் தலைமறைவாகி இருக்கிறார். இவருக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் என்ன சம்பந்தம், யாரை காப்பாற்றுவதற்காக இவர் தலைமறைவாகி இருக்கிறார் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கு. இந்த சிசிடிவி கேமரா ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் இந்த கரூர் சம்பவத்தில் மிக முக்கியமான முடிச்சுகள் அவிழ்க்கப்படும், அதிபயங்கரமான ஆதாரங்கள் கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் அந்த வாகனத்துல மேல நின்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் போது வாகனத்துக்கு உள்ளால இருந்த நபர்கள் யார் யார், அவர்கள் என்னென்ன பேசிட்டு இருந்தாங்க, வெளியில நடந்த நெருக்கடிகள், இறப்புகள் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லைன்னா இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காதது மாதிரி நடந்து கொண்டார்களா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இதுல புதஞ்சிருக்கு. CBI விசாரணை எந்த கோணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய நாட்கள்ல இதுல என்ன நடக்கக்கூடும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குஜராத்தை சார்ந்த பிரவீன்குமார் அப்படிங்கிற IPS அதிகாரியினுடைய தலைமையில் 6 பேர் கொண்ட குழு வந்து இந்த CBI விசாரணையில் அதிபயங்கரமாக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. தீபாவளி முடிஞ்ச பிறகு அவர்களுடைய விசாரணை மிக தீவிரமாக நடந்துட்டு இருந்தது. குறிப்பாக வேலுச்சாமிபுரம், அதற்கு முன்னால இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த கூட்டம், இறப்புகள் நடந்த இடம், இந்த பகுதிகள் எல்லாம் அவர்கள் வந்து செயற்கைக்கோள் துணையோட 3D laser அப்படிங்கிற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வச்சு அவர்கள் அந்த இடத்தை அங்குலம் அங்குலமாக வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா இவர்கள் வந்து 6 நபர்கள் இந்த குழுவில் இருந்தாங்க. இப்போ இன்னும் ஒரு 6 நபர்களை எடுத்து இந்த விசாரணையை துரிதப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் நமக்கு வந்திருக்கு. அந்த பகுதியில் குடியிருக்கக்கூடியவர்கள், மளிகை கடைகள் வச்சிருக்கிறவங்க, அது மாதிரி பெட்ரோல் பல்கில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவர்கள்ட்ட எல்லாம் அவங்க வந்து விசாரணை நடத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 400 நபர்களுக்கு மேலே வந்து சம்மன் அளித்து அவர்களை வந்து படிப்படியாக விசாரணை வளையத்துக்குள்ளால வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த நேரத்தில் விஜய் அவர்கள் வருவான்னு சொல்லி சொன்னார், எப்போ வந்தார், எப்போ வந்து இந்த கூட்டம் வந்து கூட ஆரம்பிச்சது, இதற்கான காரணங்கள் என்ன, இப்படிப்பட்ட நெருக்கடிக்கான காரணங்கள் என்ன, கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறது, உணவு, வேற வசதிகள் எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டிருந்ததா அப்படிங்கிற கோணத்தில் வந்து இவர்களுடைய விசாரணைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து நடந்துட்டுருக்கு. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் இவர்கள் 2 பேர்கிட்டையும் விசாரிச்சதா சொன்னாங்க. ஆனால் அவர்கள் சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கிட்ட எதுவுமே விசாரிக்கல, உள்ளால வந்தாங்க, வந்து சில சிசிடிவி கேமரா காட்சிகளை கேட்டாங்க, நாங்கள் ஏற்கனவே எஸ்ஐடிக்கு வந்து சில ஆதாரங்களை கொடுத்துருக்கோம், அந்த ஆதாரங்களுடைய அடிப்படையில் இன்னும் சில ஆதாரங்களை எங்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, அதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பனையூர் கட்சி அலுவலகத்துக்கு உள்ளால போய் 1 மணி நேரத்திற்கும் அதிகமான நேரம் வந்து CBI அதிகாரிகள் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்த கட்டமாக இந்த விசாரணை ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார் ஆகிய ரெண்டு பேர்களுக்கு மேலே வந்து பாயும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் ராம்குமார் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் மிக மிக முக்கியமான நபர். என்னன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சது. எப்போ வரணும், விஜய் அவர்கள் என்ன பண்ணணும், எந்த நேரம் பேசணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் திட்டமிட்டது இந்த நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் முக்கிய நபராக வேலை பார்க்கக்கூடியவர் தான் ராம்குமார் அவர்கள். அப்போ இவர்கிட்ட தான் இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இவரை எதனுடைய அடிப்படையில் CBI விசாரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே தமிழகத்தில் எஸ்ஐடியை வந்து தமிழக அரசு அமைச்சது. எஸ்ஐடியினுடைய விசாரணையில் இவர்கிட்ட விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. அவங்க வந்து இவர்கிட்ட அந்த வாகனத்தில் பயன்படுத்தின சிசிடிவி கேமரா காட்சிகள், அதனுடைய ஃபுட்டேஜுகள் எல்லாத்தையும் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சில காட்சிகளை மட்டும், அவங்க கேட்ட எல்லாத்தையும் கொடுக்கல, சில காட்சிகளை மட்டும் கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக அந்த பிரச்சார வாகனத்துக்கு பின்னால் என்னென்ன நடந்ததோ அப்படிங்கிறதுக்கான சில ஆவணங்களை, ஆதாரங்களை வந்து கொடுத்துருக்கிறார். கொடுத்துட்டு நான் வந்து இந்தந்த ஆதாரங்களை கொடுத்தேன் அப்படிங்கிறத வந்து சைன் பண்ணி கொடுப்பாங்கல்ல போலீஸ் ஸ்டேஷனில், அந்த எஸ்ஐடியில், அதில் இவர் சைன் பண்ணிட்டு இவருடைய நம்பரை போடலை, இவருடைய எண்ணை போடாமல் இன்னொரு வக்கீலுடைய எண்ணை வந்து போட்டிருக்கிறாரு. இதில் தான் இவர் பேரில் மிகப்பெரிய சந்தேகம் வந்து எழுந்திருக்கு. அப்போ இவர் என்னத்தை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்கிறாரு அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. அந்த பிரச்சார வாகனத்தை சுற்றி சிசிடிவி கேமரா காட்சிகள் வந்து பதிவாச்சு. அது மட்டுமல்ல, உள்ளால வந்து விஜய் அவர்களை படம் பிடிக்கிறதுக்காக விஜய் பேசும்போது, விஜய் இருக்கும்போது அவரை துல்லியமாக படம் பிடிக்கிறதுக்காக கேமரா எல்லாம் பதிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாச்சு இல்லையா? இது மட்டும் இல்லைங்க, 63 ட்ரோன் கேமராக்கள் வந்து மேலே சுற்றிட்டே இருந்தது. இந்த ஜனநாயகன் படத்திற்கான காட்சிகளை எடுக்கிறதுக்கான வேலைகளில் வந்து இந்த ட்ரோன் கேமரா பயன்படுத்தப்பட்டிருந்தது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசுபொருளானது இல்லையா? இந்த ஆதாரங்கள் அத்தனையும் வந்து இந்த ராம்குமார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ராம்குமாருடைய வீட்டுக்கு போனால் அவர் இல்லை, அவர் சென்னைக்கு போயிட்டாரு, வேற வேலைக்கு போயிட்டாரு அப்படிங்கிற விஷயங்களை வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவரை வந்து கான்டாக்ட் பண்ணவே முடியல. அவருடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவர் தலைமறைவாகி இருக்கிறாரு. இதில் தான் மிகப்பெரிய கேள்விகள் வந்து எழும்பி இருக்கு. என்னன்னா, இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான முடிச்சுகள் இந்த கரூர் சம்பவத்தில் எதனால இந்த நெருக்கடிகளுக்கு உள்ளாச்சு, எதனால இந்த 41 நபர்கள் இறக்கிறதுக்கான காரணமாக என்னது அமைஞ்சது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த சிசிடிவி கேமரா காட்சிகளில் இருக்கும். அதனுடைய ஹார்ட் டிஸ்கை அப்படியே கொண்டு போய் இவர் வந்து தலைமறைவாகி இருக்கிறார். இதில் தான் ஆதவ் அர்ஜுனாவை காப்பாற்றுறதுக்காக இவர் தலைமறைவாகி இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்பியிருக்கு. ஏன்னா இதில் மிக துல்லியமாக தெரியக்கூடும். ஏற்கனவே வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவங்க எடுத்த வீடியோ பதிவுகள் வந்து மிகப்பெரிய ஆதாரமாக சாட்சியமாக இருக்கு. இந்த வாகனத்திலிருந்து பதிவு பண்ண காட்சிகள் எதுவுமே இன்னுமே வெளிவரல. அது இன்னும் துல்லியமாக தெரியக்கூடும். என்னன்னா இவர்கள் வந்து இந்த பட ஷூட்டிங்குக்காக அதிநவீன கேமராக்களை வந்து பொருத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தகவலாக இருக்கு. அப்போ இன்னும் துல்லியமாக நேர்த்தியாக அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பதியப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த சிசிடிவி ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் இந்த உண்மைகள் எல்லாம் வெளிவரக்கூடும். அடுத்த கட்டமாக விஜய் அவர்களும் இந்த சிபிஐயினுடைய இந்த விசாரணை வளையத்துக்குள்ளால கொண்டு வரப்படுவாங்க. ஏற்கனவே CBI விசாரணை அறிவிச்ச உடனே இவங்க ஏதோ தங்களுக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படி இல்லை. விஜய் அவர்களை அப்படியே தூக்கி லாக் பண்ற மாதிரி தான் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இருக்கு. ஏற்கனவே இந்த CBI விசாரணையில ஆரம்ப கட்ட பிலிமினரி விசாரணை தான் போயிட்டு இருக்கு. மேலோட்டமான விசாரணையாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்த கட்ட விசாரணை வந்து மிக ஆழமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தவெகவினுடைய நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் இவங்களை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார் இந்த நபர்களை வந்து விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமாக இங்க என்னென்ன நடந்தது, இந்த சிசிடிவி கேமரா காட்சிகள், இதனுடைய ஆய்வுகள், அது மாதிரி ராம்குமாரை பிடிச்சு குலுக்கக்கூடிய குலுக்கில் ராம்குமார் சொல்லக்கூடிய உண்மைகள், அதில் இவங்க என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன காரணத்திற்காக இந்த சிசிடிவி கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தது, அது மட்டுமல்ல ட்ரோன் கேமரா பயன்படுத்தப்பட்டதுக்கும் ராம்குமாருக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா, அந்த ட்ரோன் கேமராக்கள் எந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்டது, இந்த விஷயங்களெல்லாம் கறந்து எடுக்கும் போது அடுத்த கட்டமாக இந்த விசாரணை போய் நிற்கக்கூடிய இடம் விஜயினுடைய இடமாக இருக்கும். விஜயை பிடித்து விசாரிக்கக்கூடிய வேலைகள் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆகையினால இவங்க நினைக்கிற மாதிரி இல்லை இந்த CBI விசாரணை. இவங்க வந்து தமிழக காவல்துறை, தமிழக SIT வந்து விசாரிக்கிற மாதிரி இருக்கும்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் SIT இதுவரைக்கும் அவர்களுடைய விசாரணை தீவிரப்படுத்தலை. இன்னும் சொல்ல போனால் தவெக கட்சியை சார்ந்த நபர்களை வந்து விசாரணை வளையத்துக்குள்ளால கொண்டு வரல.
சில கேமரா காட்சிகள் தான் அவங்க கையில் கிடைச்சிருக்கு. அப்போ முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய கேமரா ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் இவர்கள் வந்து உள்ளால சிக்கக்கூடும். இதனுடைய பாதிப்புகள், இதுக்கு காரணம் யாரு, உண்மையிலே வந்து இந்த மாதிரியான இறப்புகளுக்கு என்ன காரணமாக இருந்தது, யாருடைய அஜாக்கிரதை, இதனுக்கு பின்னால இருக்கக்கூடிய திட்டமிடுதல்கள் எல்லாமே வந்து வெளிச்சத்துக்கு வரும் அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த CBI விசாரணையில் என்னென்ன நடக்கு, இந்த காட்சிகள் வந்து எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.